வணக்கம். ஆடி கிருத்திகை பூஜையை பற்றி ஒரு சின்ன குறிப்பு வாங்க பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி என்று சொல்லிக்கினே போகலாம். இதை அனைத்துமே அம்மனுக்குரிய விரதமாகும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடு சிறப்பித்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் அம்மன் வழிபாட்டுக்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மட்டுமே உரிய நாள்தான் ஆடி கிருத்திகை என்பது விசேஷமான நாளான ஒன்றாகும். நான் எப்படிலாம் பூஜை செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பிள்ளையார், முருகர், வேல் இவை எல்லாத்தையும் எடுத்து நல்லா வந்து பால் அபிஷேகம், பன்னீர், சந்தனம் எல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணி அது வந்து ஒரு மணப்பலகையில் எல்லாம் வச்சுட்டு மல்லிகைப்பூவாலையும் ரோஸ் பூவாலையும் நல்லா அலங்காரம் பண்ணி அழகாக வச்சு அது மேலேயே வந்து வெத்தலைலாம் வச்சு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த நெய் தீபங்கள் வந்து நமக்கு வந்து
சரவண பவா என்று குறிக்கக்கூடியது ஆறு ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவா. அதை தான் அது அதனுடைய சிம்ப சிம்பாலிக்காக தான் நம்ம வந்து ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி நம்ம வந்து நம்ம வேண்டின வரத்தை கொடுக்கக்கூடியவர் தான் முருகர். நாம் வந்து குழந்தை வரம், குழந்தை இல்லாதவங்க குழந்தை குழந்தை வரத்தையும் கேட்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் செய்ய நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஓடோடி வந்து செய்யக்கூடியவர் தான். அந்த நெய் தீபத்தால் மட்டும் ஆறு ஆறு விளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுங்க. நானும் அதே போல் தான் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கீழவே வந்து உருளியால் உருளியில் நல்லா மலர் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் நிறைய பழங்கள் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி அது அதுவும் ஏற்றி வச்சு நல்லா அதுக்கும் பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம முருகர் ம சாமி படத்துக்கும் நல்லா மாலைலாம் போட்டு செம்பருத்தி பூக்கால பூக்களால் அர்ச்சனை பண்ணி அழகாக வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தூப தீபம் எல்லாமே இது பண் எல்லாம் ஏற்றி வச்சு ரொம்ப அந்த இடமே வந்து தெய்வீக நிலையாக ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இந்த மாதிரியான ஒரு பூஜை செய்து மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் நம்ம வந்து முருகர் கோயிலுக்கும் போயிட்டு நல்லா ஆறு சுற்று சுற்றிட்டு ஆறு விளக்கு ஏற்றிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பூக்களால் சரவண பவா நல்லா அழகாக ஸ்டார் போட்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். நடுவில் ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். ரொம்ப அம்சமாக இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து அதுக்கு படையல் வந்து ஜவ்வரிசி மக்கானா பாயசமும் வடை, அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு நெய்யெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி அழகாக பூஜையை சிறப்பாக பண்ணி முடிச்சிருக்கேன். உங் முருகனும் முருகனுடைய அருள் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் நலமுடன் வாழ வேண்டுகிறேன். Thank you.